காய்கறி கோபுரம் செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அந்த ஆனியனை ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம். ஸோ அதிலிருந்து வர பார்ட்டை வந்து நம்ம ஃபேஸாக யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பாகக்காய் எடுத்து சென்டர் பார்ட்டில் விதையை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வெள்ளையாக இருக்கிற ஒரு கேபேஜ், ரோஸாக இருக்கிற பீட்ரூட், அப்புறம் இது ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கிறோம். இதெல்லாமே நம்ம லைனாக அடுக்கி வச்சிடுறோம். இது பார்க்குறதுக்கு ஒரு கோபுரம் மாதிரி அழகாக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்துட்டு நம்ம சாப்பிடும்போது வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ணுங்கிற ஒரு எண்ணம் வரும். முக்கியமாக வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களாம் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸை லைக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நேம்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கோபுரத்தை நம்ம செஞ்சுட்டு சொல்லி கொடுத்தோம்னா நேம்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் ஞாபகம் இருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க, சாப்பிட்ணுங்கிற எண்ணம் வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பாகக்காய், வெங்காயம், பச்சை மிளகாலாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இதை பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள்.